அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் மார்கழி மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி ஐந்து நிமிடம். சூரிய லக்னம் தனுசு. திருவோணம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பணியிடத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய சவாலான ஒரு சூழ்நிலைகள் காத்திருக்கு. உங்கள் துணையிடத்தில் இன்றைய தினத்தை நீங்கள் கொண்டாடி மகிழ்வீங்க. இனிமையான வார்த்தைகளை பரிமாறிக்கொள்வதன் மூலம் இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகையாக பணவரவு காணப்படும். நீங்கள் உங்கள் முயற்சிகளில் நேர்மையாக இருப்பீங்க. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிக சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். விருப்பமான பலன்கள் கிடைக்காது. தீய விளைவுகளை தவிர்க்க நீங்கள் எந்த விஷயத்தையும் தொடங்குவதற்கு முன்பு நன்கு செயல்பட வேண்டும். பிறருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். உங்கள் பணிகளை திறமையாக ஆற்றுவதில் சில தடைகளும் ஏமாற்றங்களும் காணப்படும். சக பணியாளர்களுடனான தொடர்பு நல்ல முறையில் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் சக பணியாளர்களுடன் கருத்து வேறுபாடு காணப்படும். அமைதியாக அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். இன்று ஏற்படும் செலவுகளை தவிர்க்க முடியாததாக இருக்கு. உங்களுடைய செலவு பழக்கத்தை நீங்கள் கட்டுப்படுத்த வேணும். தேவையற்ற செலவுகள் செய்ய நேரிடலாம். முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிக்கு இடையூறு ஏற்படும் வகையில் இன்று தடைகள் நிறைந்து காணப்படும். விரும்பத்தகாத சூழ்நிலைகள் இருந்த போதிலும் எதையும் நீங்கள் எளிதாக எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு விதமான வெறுமையை உணர்வீங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியிட சூழல் நல்ல முறையில் இருக்காது. பணிகளை ஆற்றும் போது சில தாமதங்கள் காணப்படலாம். உங்கள் துணையிடத்தில் எரிச்சலை வெளிப்படுத்துவீங்க. இந்த உணர்வை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையை நகைச்சுவை உணர்வோடு அணுக வேண்டும். பண வரவு குறைந்து காணக்கூடிய நாள். அதிக பணம் செலவாகும். நிதி சம்பந்தமாக எடுக்கும் முக்கிய முடிவுகள் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிதமான பலன்களை காணக்கூடிய நாள். இன்று நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். தியானம் மேற்கொள்வதன் மூலம் எத்தகைய சூழ்நிலைகளையும் நீங்கள் எதிர்கொள்ள முடியும். பணிகள் அதிகமாக காணப்படும். எனவே திட்டமிட்டு அதன்படி பணிகளை ஆற்றினால் வெற்றி காண இயலும். உங்கள் துணையுடனான உறவுல அகந்தை போக்கு காணப்படும். இந்த போக்கை தவிர்க்க வேண்டும். நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். சோம்பல்தனம் காரணமாக இன்று பண இழப்புகள் நேரிடலாம். பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். பதட்டம் காரணமாக இன்று உங்களுக்கு கால் மற்றும் தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய செயல்களை வெற்றிக்கான புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். சூழ்நிலைகள் உங்களுக்கு கட்டுக்கடங்காமல் இருக்கும். எனவே சிந்தித்து செயல்பட வேணும். பணியிடத்தில் கவனமின்மை காரணமாக தவறுகள் நேர வாய்ப்பிருக்கு. எனவே கவனமாக செயல்பட வேண்டும். உங்கள் துணையிடத்தில் குறைந்த அளவு இணக்கம் காணப்படும். தவறான புரிந்துணர்வு காரணமாக கருத்து வேறுபாடுகள் காணப்படும். பெரிய அளவில் பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. தேவையற்ற செலவுகள் ஏற்படும் என்பதால் பணத்தை நீங்கள் திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். ஒவ்வாமை காரணமாக அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே உங்களுடைய உணவு முறை ஆரோக்கியத்தை மாற்றி அமைத்துக் கொள்வது சிறந்தது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மந்தமாக காணப்படும். உங்களுடைய நம்பிக்கைக்கு உயிர் கொடுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி பெற நம்பிக்கை முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுது. பணியில ஏற்றமான சூழ்நிலைகள் காணக்கூடியதாக இருக்கு. பணியிட சூழல் நல்ல முறையில் இருக்காது. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை எந்த ஒரு விஷயத்தையும் தீவிரமாக எடுத்துக்கொள்வீங்க. சகஜமான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். ஒருவரை ஒருவர் நல்லுறவை வளர்த்து கொள்வது நல்லது. உங்க துணையிடத்துல பொறுமையாகவும் அன்பாகவும் இருக்க வேண்டியது நல்லது. தேவையற்ற செலவுகளை நீங்க எதிர்கொள்ள நேரிடலாம். இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படும், பதட்டம் காணப்படும் என்பதால் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் சிறப்பான நாளாக இருக்கு. உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். தன்னம்பிக்கை வெற்றி அளிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய தொழிலை பொறுத்தவரை பணிகளை நீங்க மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் செய்வீங்க. கடினமான பணிகளை கூட நீங்க எளிதாக செய்து முடிப்பீங்க. உற்சாகத்துடன் காணப்படுவீங்க. உங்க துணை இடத்துல நீங்கள் நேர்மையான அணுகுமுறையை கொண்டிருப்பீங்க. இதனால் இருவருக்கும் இடையே அன்பு மலரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் அதிக பணம் காணப்படும். கூடுதல் பணிகளுக்கான கூடுதல் பணம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. நீங்கள் மகிழ்ச்சியான மனநிலையில இருப்பீங்க.
இதன் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று மன உளைச்சலுக்கு ஆளாகுவீங்க. இசை கேட்பதன் மூலம் அமைதி பெறலாம். பிரச்சனைகளை கையாள உதவும். வாக்குவாதத்தில் இருந்து விலகி இருக்க வேண்டியது நல்லது. நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேணும். பணிகளை பொறுத்தவரை கவனமாக இருக்க வேண்டும். இதனால் உங்களுடைய திறன் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்க துணையிடத்துல பேசும்போது நகைச்சுவை உணர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. கவனமற்ற வார்த்தைகளால் உறவு பாதிக்கப்படும். பேசும்போது வார்த்தைகளில் கவனம் தேவை. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. அதிக பணம் கிடைப்பதற்கான வாய்ப்பு குறைவாகவே இருக்கு. செலவுகள் உங்களுக்கு அதிகமாக காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். தூக்கமின்மை காரணமாக கால் வலி மற்றும் முதுகலில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று நம்பிக்கை மற்றும் தன்னம்பிக்கை இழந்து காணக்கூடிய நாள். நல்ல பலன்கள் காண உறுதியுடன் இருக்க வேண்டும். உங்களுடைய வளர்ச்சியில மிகுந்த தடைகளை நீங்க எதிர்கொள்வீங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணிகளை திட்டமிட்டு முறையாக ஆற்ற வேண்டியது முக்கியம். உங்க துணையிடத்துல வாக்குவாதத்துல நீங்க ஈடுபடுவீங்க. இத்தகைய போக்கை தவிர்த்து அமைதியாக இருப்பது நல்லது. பண இழப்பு காணப்படலாம். பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. இன்று ஆரோக்கிய பிரச்சனைகள் காணப்படும். கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று பல நன்மைகள் நடக்கக்கூடிய நாள். உங்களுடைய அணுகுமுறையில நம்பிக்கை காணப்படும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். சமுதாயத்தில் புதிய நபர்களின் தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய திறமைகளை தனித்த அணுகுமுறை மூலம் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இதனால் பணியிடத்துல சில செயல்திறன்கள் சிறப்பாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேணும். இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு வளரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. சேமிக்கும் ஆற்றல் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. ஊக்கத்தொகை போன்ற கூடுதல் பணவரவு உங்களுக்கு காணப்படும். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.